இந்த 2026 பொங்கலுக்கு செம ட்ரீட் இருக்குது நம்ம தமிழ் சினிமா ஃபேன்ஸ்க்கு. JananayakanTrailer, அதே மாதிரி பராசக்தி ட்ரெய்லர், இந்த ரெண்டு படங்களோட ட்ரெய்லர் இப்போ வந்திருக்கு. இந்த ரெண்டு ட்ரெய்லரில் எந்த ட்ரெய்லர் நல்லா இருக்குன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் சொல்லிடுறேன், எந்த ஒரு ஃபேனையும் நான் பேஸ் பண்ணி சொல்லலை, நான் டைரெக்டாக சொல்கிறேன். எனக்கு ரொம்பவே பிடிச்ச ட்ரெய்லர்னால் அது பராசக்தி தான். ஃபஸ்ட்டு இந்த ட்ரெய்லரில் எதை கம்பேரிசன் பார்க்கலாம். ட்ரெய்லராக பார்க்கும்போது டியூரேஷன் அதிகமாக பராசக்தி ட்ரெய்லராக தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. பராசக்தி ட்ரெய்லரில் விஷுவல் 1960ஸ்க்கே கொண்டு போகுது. அந்த மேக்கிங் கொண்டு வந்திருக்காங்க பாருங்கள். மேக்கிங் ரொம்பவே சூப்பராக இருக்குது. அதே மாதிரி ட்ரெய்லர்லேயே மொத்தமாக சொல்லிட்டாங்க, படம் எங்கே ஆரம்பித்து எங்கே போய் முடிய போகுதுன்னு ஒரு கிளியரான எக்ஸ்பிளனேஷனை இந்த பராசக்தி ட்ரெய்லர் இப்போ கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஜனநாயகன் ட்ரெய்லர், நான் தளபதி ஃபேன் தான், ஆனால் ஜனநாயகன் ட்ரெய்லரை கம்பேர் பண்ணும்போது பராசக்தி ட்ரெய்லர் நல்லா தான் இருக்குது. ஜனநாயகன் ட்ரெய்லரை பார்க்கும்போது பகவந்த் கேசரி மாடலாக தான் இருக்குது. ஏன்னா பகவந்த் கேசரி நிறைய பேர் சொல்கிறது ஒரு டீசெண்டான படம்னு. அந்த டீசெண்டான படத்தை ஏன் தளபதி லாஸ்ட் படமாக நடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் விமர்சனமே இருக்குது. வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஜனநாயகன் ட்ரெய்லர் ரேசியான ஒரு ஃபயரான ட்ரெய்லர் தான், கமர்ஷியல் எலமெண்ட்ஸ் கலந்த ட்ரெய்லர் தான். கண்டென்ட்டாக பார்க்கும்போது பராசக்தி ட்ரெய்லர் தான் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. அதே மாதிரி பிஜிஎம் வைஸ் பராசக்தியும் மிரட்டியிருக்காங்க. இந்த பக்கம் ஜனநாயகன் படத்துலையும் பிஜிஎம் வைஸ் மிரட்டியிருக்காங்க. மேக்கிங் ரெண்டுமே டாப் நாச்சாக தான் இருக்குது. ஆனால் ட்ரெய்லரை கட் பண்ண விதம் தளபதியோட லாஸ்ட் படங்களுக்கு வந்த ட்ரெய்லர் அளவுக்கு இந்த ஜனநாயகன் ட்ரெய்லர் இல்லை. அதே மாதிரி எஸ்கேக்கு லாஸ்ட் வந்த ட்ரெய்லர்களை கம்பேர் பண்ணும்போது பராசக்தி ட்ரெய்லர் நல்லாவே இருக்குது. இந்த ரெண்டு ட்ரெய்லர் கம்பேரிசன் பண்ணும்போது பராசக்தி ட்ரெய்லர் ரொம்பவே நல்லா இருக்கு, ஜனநாயகன் ட்ரெய்லர் நல்லா இருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஜனவரி 9, 10 டேட்டில் ரெண்டு படங்களும் ரிலீஸ் ஆகுது. ரெண்டு படங்களில் எந்த படம் நல்லா இருக்க போகுதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.